யார் ஒருத்தர் புண்ணியம் செஞ்சுருக்காங்களோ அவங்க கைக்கு தான் எலிக்சர் மிக்ஸ் கிடைக்கும். அதுபோல் யார் ஒருத்தருக்கு அந்த அவங்களோட பாவம் கழிஞ்சிடுச்சோ, கர்மா கழிஞ்சிடுச்சோ, அவங்களுக்கு தான் இந்த எலிக்சர் மிக்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த ஆடியோ பதிவு.
சார், அதாவது நீங்கள் நான் வந்து முத நாள் மயக்கப்பட்டு கீழே விழுந்துட்டேன்.
ஆ.
மயக்கப்பட்டு கீழே விழுந்து போய் பொதுவாகவே ஆங்கில மருந்து மாத்திரைகளை நான் சாப்பிட்ற பழக்கம் எனக்கு எப்போதுமே கிடையாது.
ஆ.
ஆனால் ஒரு தடவை இந்த வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணணும்னு உங்கள்கிட்ட காட்டுனல சார்.
ஆ, சொல்லுங்க.
அந்த வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணும்போது சாப்பிட்டது ஒரு 7 வருஷம் இருக்கும். அப்போ தான் அந்த நாட்டு ஆங்கில மருந்தை எடுத்துக்கிட்டது. அதுக்கு பிறகு வந்து ஒரு 7, 8, 10 வருஷமாக நான் ஆங்கில மருந்தை சாப்பிட்டதே இல்லை.
ஆ.
அப்போது ஒரு நாள் செவ்வாய் வக்கரத்தில் இருக்கும் தனுசு ராசி நேயர்களே உச்சகட்டம் என்ன செய்ய போகிறோம்னு தெரியாதுன்னு இருக்கிற பொழுது, இது என்ன நம்ம ஜோசியம் சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது. கோயிலெல்லாம் மனிதன் தோன்ற பொழுது தானே கோயில் தோன்றுனுச்சு, தெய்வங்கள் நினச்சிக்கிட்டு நான் யதார்த்தமாக அந்த லிங்கை அமைக்கிட்டு பார்க்குறேன் சார். பார்க்குற அன்னைக்கு தான் மிக கடுமையான ஒரு வலியையும் வேதனையும் ஏற்படுத்திட்டு போகும் இந்த வக்கரகதின்னு சொன்ன உடனே என்னடா அது, அதே மாதிரி சூழ்நிலை என் கடைக்குள்ளே நடக்குது.
ஆ.
அப்போ வந்து நான் அதை நம்பலை. நான் அதை நம்பாமல் இருக்கும்போது நான் என்ன செய்கிறேன், டக்குன்னு ஐயையோ இது என்ன ஏதோ பண்ணிட்டு போயிட போத உடம்ப அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். அப்போ தான் நான் கீழே விழுவுறேன்.
ஆ.
சாயந்தரமாக கீழே விழுவுறேன். மயக்கப்பட்டு மொட்டை மாடியில் இறங்கி படியை பிடிச்சிக்கிட்டு மயக்கத்தில் பயந்து வந்து இறங்கி வர்றதே எனக்கு தெரியல. வந்து சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுட்டு கடையில் நின்று அன்னைக்கு பகல் ஃபுல்லாக நிற்கிறேன். ஆனால் அந்த பகல் ஃபுல்லாக நின்றுட்டு போய் மாத்திரை 4-5 மாத்திரையெல்லாம் வாங்கி கொண்டாந்து தின்னுட்டு எல்லாம் பண்ணிட்டு, ஆகா நம்ம சாக போகிறோம், மயக்கப்பட்டு கீழே விழுந்து மறுபடியும் ஆனால் சார் உண்மையிலே சொல்கிறேன், அந்த மயக்கப்பட்டு விழுந்தானே சார்,
ஆ.
அந்த மயக்கப்பட்டு விழுகிற பொழுது என்ன நடந்துச்சுன்னா என் உயிர் போயிருக்கு சார். ஏன்னா அதை உணர்ந்தவன் நான் தான்.
Oh my God.
உணர்ந்தது நான் தான். என் உடம்புக்கு என்னடா இது, நம்ம உடம்பு இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறோமே இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிற பொழுது டக்குன்னு வந்து இருந்து 8 மணிக்கு கிளம்புறேன். மருத்துவத்தை போயிட்டு மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்புற பொழுது தான் நீங்கள் வர்றீங்க, என்ட்ரி ஆகுறீங்க கடைக்கு.
ஆ.
அப்போ வந்து அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி தான் ஒரு ராசி பலன்ல சொல்லு, அது ராசி பலன் என்ன ராசி பலன், தனுசு ராசி இவ்வளோ கஷ்டத்தில் விடுதே நம்மளை கடை வச்சு 4 வருஷமா, சரி இதை பார்ப்போமே என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த லிங்கை ஆன் பண்ணுறேன். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் 42 வயசு 50 வயசுக்கு உள்ள உள்ளவர்களுக்கு, 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பார்க்காத ஒரு ஹோமியோபதி மருந்து உங்களை நாடி வரும். உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. உங்களுடைய வழக்கு டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக டைவர்ஸ். ரெண்டாவது வந்து உங்களை தேடி வரும் முக்கியமான ஒரு மருந்து, நாட்டு மருந்து தேடி வரும் அப்படின்ன உடனே, இது என்ன, எந்த நாட்டு மருந்து நம்மளை தேடி வருது, நமக்கு யாரா கொண்டாந்து கொடுக்க போறா? நம்ம நாட்டு மருந்துன்னா பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோமியோபதி அது ஒன்று, அதுலேயும் வாங்கி சாப்பிட்டேன். அந்த மாத்திரையை உங்கள்கிட்ட காட்டினேன், அதுவும் செட் ஆகலை எனக்கு.
ஆ. ஆ.
அப்போ இதில் எங்கே நமக்கு வரப்போகுதுங்கிற மனநிலையில நான் பேசாமல் இருந்தேன். இருக்கும்போது தான் ஒரு 7:30 மணி, ஆமாம், நான் ஒரு 6:30 மணிக்கு கிளம்பிட்டேன்.
ரெண்டுமே உங்களுக்கு சொன்ன மாதிரியே இருக்கு.
அப்போ நாட்டு மருந்தா, எந்த நாட்டு மருந்து வந்து நம்ம உடம்ப மாற்ற போகுது, அதில் வந்து ஆண்மைத்தன்மை குறைஞ்சிருச்சு, நம்ம உடம்பு போயிருச்சு, நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு மருந்து உங்களை தேடி வரும், உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஊரே உங்களை வந்து கேவலமாக நினச்சி, உண்மையிலே என்னை கேவலமாக நினைக்கிறாங்க சார் ஊரில். 42 வயசாச்சு, குடும்பமாக இல்லை, ஒரு வண்டியில் மனைவியோட போனதில்லை வந்ததில்லை, ஊரை சுற்றினா உலகத்தை சுற்றினா அப்படிங்கிற ஒரு மனநிலை. செக்ஸுவலாக எனக்கு வந்து உடம்பு நல்லாவே இருக்கும். ஒரு நாளைக்கு நான் செக்ஸுவலாக வந்து ஒரு 4 தடவை 5 தடவை செக்ஸ் வச்சுருந்துருக்கேன். இப்போல்லாம் குறைஞ்சிருச்சு, நம்ம வாழ்க்கையே போச்சுடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மயக்கப்பட்டு கீழே விழுவுனேன். அன்னைக்கு நான் செத்துருந்தேன்னா என் புணம் தான் சார் ஊருக்கு போயிருக்கோம்.
Oh my God.
அந்த அந்த மனநிலையில் இருக்கும்போது இந்த இந்த நீங்கள் 4 வருஷமாக வர்றீங்க, கடைக்கு வர்றீங்க, 4 வருஷமாக நீங்கள் வந்துட்டு ஹேர் கட் பண்ணுறீங்க. ஆனால் ஹேர் கட் பண்ணிட்டு போகிற நீங்கள் இதுவரை நீங்கள் இந்த மருந்தை பற்றி சொன்னதில்லை, நானும் பேசினதில்லை.
கரெக்டு.
ஆனால் அந்த மயக்கப்பட்டு நான் விழுந்த அன்னைக்கு இரவு உங்களை தேடி ஒரு மருத்துவம், மூலிகை மருத்துவம் உங்களை தேடி மருந்து ஒன்று வரும், அதன் மூலமாக உங்களுடைய உடல்நிலை மாற்றம் ஏற்படும், இனிமேல் தான் நீங்கள் வாழ போறீங்க, இனிமேல் தான் ஊர் உலகம் மிக்க மெச்சி வாயடைக்க போகிறது, இனிமேல் தான் உங்கள் உடம்பு சமநிலையை பெறும், இனிமேல் தான் உங்கள் உடம்பு வந்து நீங்கள் 25 வயசுல உள்ள ஒரு ஏக்கத்தையும் ஆசையும் அனுபவிப்பீங்கன்னும் போது அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து இல்லை வந்து கொடுத்துட்டு போன பிறகு யோசிச்சுட்டு மறுநாள் ஃபுல்லாக நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் சார். ஏன் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, அதாவது மாற்று மருத்துவம் கை கொடுக்கும்னு இருக்கும், எப்போ பார்த்தாலும் ராசி பலன் இல்லை, மாற்று மருத்துவம் கை கொடுக்கும்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை தேடி இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை மருத்துவம் வந்து உங்க உடல்நிலையே மாற்றத்தை கொடுத்துரும்னுச்சு. அப்போ உடல்நிலையே மாற்றத்தை கொடுக்குது மூலிகை மருத்துவமா, இது எங்க இருந்து வரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போது அதெல்லாம் படிச்சுட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்குன்னா நீங்க கொண்டாந்து 8 மணிக்கு கொடுக்குறீங்க, ஊருக்கே போகாதீங்கன்னு அந்த மருந்து மாத்திரையெல்லாம் தூக்கி கொண்டு எல்லாத்தையும் கொண்டு போன மாத்திரையெல்லாம் ஊருக்கு கொண்டு போய் இந்த மருந்தையும் காட்டிட்டு எங்கள் அம்மா கிட்ட அந்த மாத்திரையும் பேக்கிலே வச்சிருந்து திருப்பி கொண்டாந்து குப்பைகளை போட்டேன்.
சூப்பர்.
அந்த மாத்திரை அந்த ஒன்று கூட அது பிறகு தொடலை சார். இப்போ என் தங்கச்சிக்கு சார் இந்த மருந்தை நீங்கள் கொடுத்த மருந்தை போட்டுட்டு படுத்து கிடந்தா காலையில் ஃப்ரீயாக இருக்குது சார், சூப்பராக இருக்குது.
ஆனால் இப்போ சரியாயிடுச்சு, அந்த மயக்கம்லாம் இப்போ வரல. Super super super.
ஆனால் இதை நான் கரெக்டாக எடுத்துக்கிறேன். நான் காலையில் நைட்டு மட்டும் இரவு மட்டும் தான் எடுத்துக்கிறேன். அதை வந்து.